எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் முந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலை என்று பரிவோடு மகிழ்ந்தால் செய்யும். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் வணக்கம். உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமணநாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம் விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் மூன்றாம் தேதி பதினேழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரை, மாலை நாலரை மணி முதல் அஞ்சரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்தரை மணி முதல் பதினொன்றரை மணி வரை, இரவு ஒன்பதரை மணி முதல் பத்தரை மணி வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. இன்றைய திதி பஞ்சமி திதி. நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் மதியம் மூணு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை, பின்பு உத்தராட நட்சத்திரம். இன்றைய யோகம் சுபம். கரணம் கௌளவ கரணம் மதியம் மூணு மணி முப்பத்தி நாலு நிமிடம் வரை, பின்பு தைத்துளை கரணம். சந்திராஷ்டமம் ரோகிணி நட்சத்திரம் மதியம் மூன்று மணி ஐம்பது நிமிடம் வரை, பின்பு மிருகசீரிடம். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷப ராசியில் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான், மிதுன ராசியில் குரு பகவான், கடகராசியில் செவ்வாய் பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், தனுசு ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான், மீன ராசியில் சுக்கிர பகவான். மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூத்தி ஒன்பது, தவிர்க்க வேண்டிய எண் எழுபத்தி ஆறு. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூத்தி அஞ்சு, தவிர்க்க வேண்டிய எண் எண்பத்தி ஆறு. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் முப்பத்தி மூணு, தவிர்க்க வேண்டிய எண் பதினஞ்சு. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் சைபர் ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் இருபத்தி எட்டு. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் இருபத்தி ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் முப்பத்தி ஆறு. கன்னிராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் இருபத்தி ஆறு, தவிர்க்க வேண்டிய எண் முப்பத்தி அஞ்சு. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் ஐம்பத்தி ஒன்று, தவிர்க்க வேண்டிய எண் அறுபத்தி ஒன்பது. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் ஐம்பத்தி நாலு, தவிர்க்க வேண்டிய எண் நாற்பத்தி ஏழு. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி இரண்டு, தவிர்க்க வேண்டிய எண் அறுபத்தி ஏழு. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் அறுபத்தெட்டு, தவிர்க்க வேண்டிய எண் ஐம்பத்தி மூணு. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி ஒன்பது, தவிர்க்க வேண்டிய எண் தொண்ணூத்தி ஆறு. மீனராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூறு, தவிர்க்க வேண்டிய எண் எண்பத்தி மூணு.
புதுசாக பார்க்குற நண்பர்களுக்கு வந்து இதெல்லாம் வித்தியாசமாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து உங்கள் ராசிக்கு உண்டான பயன்படுத்தக்கூடிய எண், பயன்படுத்த வேண்டிய எண் சொல்லியிருப்போம். அது உங்களோட மணிக்கட்டில் எழுதுங்க. அந்த நாள் வந்து சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா இந்த நம்பர் தினைக்கு நீங்கள் எழுதிட்டு வர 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 டெய்லியும் மாறுபடும். டெய்லியும் வந்து பாருங்க. அன்னைக்கு கொடுத்துருக்க நம்பர் நீங்கள் எழுதிட்டு வாங்க, கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் ஆவீங்க. மற்றவங்கள மாதிரி நீங்களும் எனக்கு வந்து WhatsApp ல வந்து தெரியப்படுத்துங்க. ஓகேங்களா? ஸோ இன்றைய ஜோதிட குறிப்பு. இன்று வந்து அஸ்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தீங்கன்னா நீங்க விசாக நட்சத்திரம் வர நாள்லையும், பூராடம் வரக்கூடிய நாள்லையும், சதய நட்சத்திரம் வர நாள்லையும் பரிகாரம் செஞ்சால் பலிக்காது, வெற்றி அடையாது. ஓகேங்களா? ஸோ இப்போ பொதுவாக அஸ்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தீங்கன்னா விசாகம், பூராடம், சதயம், அதாவது வந்து இன்னைக்கு நீங்க பரிகாரம் செய்ய போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இன்னைக்கு வந்து நீங்க கேலண்டர்ல பார்க்கணும். விசாகம், பூராடம், சதயமா இருந்துச்சுன்னா நீங்க செய்ய வேண்டாம். ஓகேங்களா? சித்திரை நட்சத்திரத்துல பிறந்த நபர்கள் அனுச நட்சத்திரம் வர நாள்லையும், உத்திராடம் வரக்கூடிய நாள்லையும், பூரட்டாதி நட்சத்திரம் வரக்கூடிய நாள்லையும் வந்து பரிகாரம் செய்யக்கூடாது. நல்லா கவனம் கேட்டுக்கணும். ஏன்னா நீங்க நிறைய பேர் வந்து பரிகாரம் செஞ்சிருக்கேன் சார், எனக்கு வந்து வெற்றி அடையவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லுவீங்க. அதுக்காண்டி தான் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் எந்த நாள் எந்த நட்சத்திரம் வர நாள்ல வந்து செய்யக்கூடாதுன்னு ஸ்பெசிஃபிக்காக சொல்றேன். ஓகேங்களா? ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் மூணு நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா செய்யக்கூடாது. அஸ்த நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரக்காரர்கள் வந்து இன்னைக்கு வந்து நட்சத்திரம் வந்து பூராட நட்சத்திரம் கோச்சாரத்துல. அப்ப இன்னைக்கு நீங்க பரிகாரம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அது பலிக்காது. ஓகேங்களா? உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.